எங்கள் வீட்டில் நாங்கள் நான்கு பெண் பிள்ளைகள். எனக்கு அண்ணனோ தம்பியோ கிடையாது. குடும்ப சூழ்நிலை காரணமாக என் அப்பாவிற்கு எங்களை சீக்கிரம் திருமணம் செய்து வைக்க வேண்டிய கட்டாயம். என் அக்கா மலருக்கும் எனக்கும் ஒரே மேடையில் திருமணம் நடந்தது. அப்போது அக்காவிற்கு பதினேழு வயது, எனக்கு வெறும் பதினாலு தான். என் கணவர் பெயர் அர்ஜுன். அவர் திருப்பூரில் ஒரு தையல் கூடத்தில் வேலை செய்து வந்தார். அவருக்கு ஒரு அண்ணன் மட்டும்தான். என் அப்பா தன் நிலத்தை விற்று கஷ்டப்பட்டு சேர்த்த சீர்வரிசைகளோடு எங்கள் இருவரையும் கட்டி கொடுத்தார். கல்யாணம் முடிந்த கையோடு அக்காவை மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் எனக்கு இன்னும் வயது வராததால் பிள்ளை இன்னும் கொஞ்சம் வளரட்டும் என்று சொல்லி என்னை மட்டும் வீட்டிலேயே நிறுத்தி வைத்து கொண்டார் அப்பா. அர்ஜுனுக்கு இது இரண்டாவது திருமணம் என்று அரசல் புரசலாக பேசிக்கொண்டார்கள். அவர் முதலில் ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து அது நிலைக்காமல் பிரிந்து விட்டாராம். விவரம் தெரியாத என் அப்பா மாப்பிள்ளை திருப்பூரில் வேலை செய்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக தீர விசாரிக்காமல் என்னை அவருக்கு கொடுத்து விட்டார். அர்ஜுனின் தூரத்து உறவினர் ஒருவரின் வீடு எங்கள் ஊரிலேயே இருந்தது. அங்கு வசிக்கும் சாந்தி அக்கா தான் எனக்கு பக்கத்து வீட்டு தோழி. அர்ஜுன் அடிக்கடி சாந்தி அக்கா வீட்டிற்கு வருவார். அவர் வரும்போதெல்லாம் நான் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடப்பேன். ஆனால் அவர் சாந்தி அக்கா மூலம் எனக்கு தூது விடுவார். ஒரு நாள் சாந்தி அக்கா, ஏய் தாரா, இங்கே வந்து எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணு என்று கூப்பிட்டாள். நான் போனதும் என்னை ஒரு அறைக்குள் தள்ளிவிட்டு வெளியே பூட்டுவிட்டு சென்று விட்டாள். உள்ளே அர்ஜுன் அமர்ந்திருந்தார். எனக்கு உடல் நடுங்கியது. கதவை திறக்க போராடினேன். அவர் ஓடி வந்து என்னை தடுத்து அணைத்து கொண்டார். ஏன் இப்படி பயப்படுற தாரா? நான் உன் புருஷன். உன்னை ஏழு அடி எடுத்து வச்சு கல்யாணம் பண்ணிருக்கேன். முறைப்படி விடை பெற்று வராததால் உனக்கு தயக்கமா இருக்கு, அவ்வளவுதானே என்றார். அப்போது எனக்கு திருமணம் என்றால் என்னவென்றே தெரியாது. அவர் ஒரு சிடி பிளேயரில் ஒரு புது படத்தை போட்டார். உனக்கு படம் பார்க்க பிடிக்குமே, வா உட்கார்ந்து பார்க்கலாம் என்றார். எங்க வீட்டில் பழைய பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் இருந்தது. அங்கே இருந்த கலர் டிவியை பார்த்ததும் என் பயம் கொஞ்சம் குறைந்தது. அவர் மடியில் உட்கார சொன்னார். ஆனால் நான் தரையிலேயே அமர்ந்து படம் பார்க்க தொடங்கினேன். படம் முடியும் போது படம் எப்படி இருந்தது என்று கேட்டார். ரொம்ப பிடிச்சிருந்தது என்றேன். சும்மா நன்றி சொன்னா போதாது, எனக்கு ஏதாவது தரணும் என்று சொல்லி படத்தில் வரும் காதலர்களைப் போல என்னை நெருங்கினார். அவர் பார்க்க அழகாக இருந்ததால் என் மனம் அறியாமலேயே அவர் பக்கம் ஈர்க்கப்பட்டது. அன்று முதன் முதலாக என் இதழ்களில் அவர் கொடுத்த அழுத்தம் எனக்கு வலியையும் அதே சமயம் ஒரு உணர்வையும் தந்தது. திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஓடிவிட்டன. நான் இப்போது பள்ளிக்கூடம் போய்க் கொண்டிருந்தேன். ஒரு முறை நான் பள்ளி முடித்து வரும்போது அர்ஜுன் வழியில் வழிமறித்தார். உன்னை திருவிழாவிற்கு அழைத்து செல்லப் போகிறேன். அங்கே தியேட்டரில் சினிமா பார்க்கலாம் என்றார். சாந்தி அக்காவிடம் அம்மாவுக்கு தெரியாமல் பொய் சொல்லிவிட்டு அவர் சைக்கிளில் அமர்ந்து திருவிழாவிற்கு சென்றேன். ஊருக்குள் நடக்கும்போது எட்ட நின்றவர் ஊர் எல்லை தாண்டியதும் என்னை சைக்கிள் பாரில் முன்னே அமர வைத்தார். நீதான் என் ஹீரோயின் என்று கிண்டல் செய்தபடி வந்தவர் இடையிலேயே என் கன்னங்களை தொட்டும் அணைத்தும் தன் காதலை வெளிப்படுத்தினார். தியேட்டரில் படம் பார்த்தபோது அவர் செய்த சீண்டல்கள் எனக்கு பழகி போயிருந்தது. அன்று அவர் எனக்கு ஒரு வெள்ளி மோதிரத்தை பரிசளித்தார்.
அம்மா கேட்டால் கதவில் இடித்துக் கொண்டேன் என்று சொல் என அறிவுரை வழங்கினார். காலம் மாறிக்கொண்டே இருந்தது. என் அக்கா மலரின் வாழ்க்கை நரகமானது. அவளுடைய கணவன் குடிகாரன். அவளை அடித்து துவைத்தான். இரண்டு குழந்தைகளோடு அக்கா பிறந்த வீட்டிற்கே வந்துவிட்டாள். அக்காவை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு பயமாக இருக்கும். அர்ஜுனும் இப்படி மாறி விடுவாரோ என்று கவலைப்படுவேன். ஆனால் அர்ஜுன் என் மேல் அதிக அன்பு காட்டினார். ஒரு முறை அவர் வந்திருந்த போது சாந்தி அக்கா வீட்டில் தங்கியிருந்தோம். அன்று அவர் ஒரு புதிய ரகசிய படத்தை கொண்டு வந்திருந்தார். அந்த படம் எனக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. நாம் கணவன் மனைவி, இதில் வெட்கப்பட ஏதுமில்லை என்று கூறி எனக்கு புரியாத பல விஷயங்களை செய்யத் தொடங்கினார். அன்று நான் மிகவும் பயந்து அழுதேன். எனக்கு இன்னும் வயது கூட வரவில்லை என்பதால் என் உடல் மிகவும் பலவீனமாக இருந்தது. கொஞ்சம் வலிக்கும், அப்புறம் சரியாயிடும் என்று கூறி என்னை ஆறுதல் படுத்தினார். நான் அழுது தீர்த்தேன். ரத்தம் வந்ததை பார்த்து பதறினேன். அவர் என்னை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டார். தாரா, நீ என் மனைவி. உன்னை பார்த்து கொள்ள வேண்டியது என் பொறுப்பு. நீ சீக்கிரம் சத்து மருந்துகள் சாப்பிட்டு வளர வேண்டும் என்றார். அன்று அவர் தன் பையிலிருந்து ஒரு தங்க தாலி சரடை எடுத்து என் கழுத்தில் அணிவித்தார். அந்த தங்கத்தின் ஜொலிப்பிலும் அவர் காட்டிய அன்பிலும் நான் அதுவரை பட்ட வலிகள் அனைத்தும் மெல்ல மறையத் தொடங்கின. அன்று அர்ஜுன் எனக்கு பரிசளித்த அந்த தாலி சரடு வெறும் நகை அல்ல. அது என் வாழ்க்கையை அவருடன் பிணைத்த ஒரு பந்தம். அந்த சந்திப்பிற்கு பிறகு அர்ஜுன் திருப்பூர் சென்று விட்டார். சில நாட்களில் எனக்கும் வயது வந்துவிட அம்மா ஊருக்கே விருந்து வைத்து சீர் செய்தார். திருமணமாகி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு என் பதினெட்டாவது வயதில் நான் முறைப்படி அர்ஜுன் வீட்டிற்கு சென்றேன். அங்கு என் மாமியார் உடல் நலமில்லாமல் படுத்த படுக்கையாக இருந்தார். அவரை பார்த்து கொள்வதிலேயே என் பொழுதுகள் கழிந்தன. வந்த மூன்று மாதங்களிலேயே அவர் காலமாகிவிட வீடே சோகமானது. அர்ஜுன் இப்போது தனியாக ஒரு தையல் கடை தொழிலை தொடங்கி முன்னுக்கு வர போராடிக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில்தான் நான் கர்ப்பமடைந்தேன். டாக்டர் என்னை முழு ஓய்வு எடுக்க சொன்னார். ஆனால் வீட்டில் வேலை செய்ய ஆள் இல்லை. அர்ஜுன் கடையை பார்க்க போக வேண்டும். என் அம்மாவிடம் கேட்டபோது சிறு பெண்களை அனுப்ப முடியாது. உன் அக்கா மலர்தான் கணவனை பிரிந்து வீட்டிலேயே இருக்கிறாளே, அவளை அனுப்பி வைக்கிறேன் என்றாள். மலர் அக்கா எங்களுடன் தங்க வந்தாள். அவள் வந்த பிறகு வீடு களை கட்டியது. அர்ஜுனை ஒரு தம்பி போல பார்த்து கொள்வாள். அர்ஜுனும் அவளுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை செய்தார். என் அப்பாவின் மறைவிற்கு பிறகு என் இரண்டு தங்கைமார்களின் திருமணத்தையும் அர்ஜுன் தான் முன்னின்று நடத்தினார். எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அர்ஜுனின் சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. ஒன்றரை ஆண்டுகள் ஓடின. என் மகனுக்கு ஒரு வயதான போது அக்கா மலருக்கு அடிக்கடி உடல் நலம் சரியில்லாமல் போனது. வாந்தி எடுத்தாள். வெயில் காலம் என்பதால் பித்தம் என்றாள் அக்கா. ஆனால் அவள் வயிறு பெருத்து கொண்டே போனது. எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. ஒரு நாள் அக்கா தன் மகளோடு அம்மா வீட்டிற்கு சென்றாள். அங்கே அம்மாவுக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு காலமாக அந்த துக்கத்திலேயே அப்பாவும் மறைந்தார். இப்போது மலர் அக்கா அந்த ஊரில் தனியாக இருந்தாள். மூன்று மாதங்கள் கழித்து அக்காவுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருப்பதாக தகவல் வந்தது. ஆனால் யாருடைய குழந்தை என்று ஊரே பேசியது. அர்ஜுன் அடிக்கடி துணிக்கடைக்கு சரக்கு எடுக்க சென்னை போகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு வாரம் காணாமல் போவார். எனக்கு சந்தேகம் முற்றியது. ஒரு நாள் அர்ஜுன் அக்காவையும் அவளது குழந்தையையும் எங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தார். இந்த குழந்தை ஸ்டேஷன் வாசலில் கிடந்தது. அக்காதான் எடுத்து வளர்க்கிறாள் என்று இருவரும் ஒரே கதையை சொன்னார்கள். ஆனால் அந்த பெண் குழந்தை அச்சு அசல் என் மகனைப் போலவே இருந்தது. அர்ஜுனின் சாயல் அப்பட்டமாக தெரிந்தது. உண்மையை அறிய ஒரு திட்டம் போட்டேன். அர்ஜுன் அக்காவையும் குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு ஊருக்கு போவதாக சொன்னார். நான் வரவில்லை என்று சொல்லிவிட்டு அவர்கள் கிளம்பிய சில மணி நேரத்திலேயே ரகசியமாக துணிக்கடை ஆள் ஒருவரின் உதவியோடு ஊருக்கு சென்றேன். இரவு வேளையில் வீட்டின் பூட்டை திறந்தபோது நான் கண்ட காட்சி என் இதயத்தை சுக்கு நூறாக உடைத்தது. அர்ஜுனும் அக்காவும் நெருக்கமாக இருந்தனர். நான் அலறிய சத்தம் கேட்டு இருவரும் நடுங்கி போய் என் காலில் விழுந்தார்கள். மலர் அக்கா கதறி அழுதாள். தாரா, அர்ஜுனை எதுவும் சொல்லாதே. எல்லாம் என் தப்புதான். நீ கர்ப்பமாக இருந்தபோது அவருக்கு கடுமையான காய்ச்சல். நீ பக்கத்தில் போக முடியாத நிலை. அன்று அவருக்கு பணிவிடை செய்தபோது துணையின்றி தவித்த எனக்கும் தவிப்பில் இருந்த அவருக்கும் இடையில் எல்லை மீறிவிட்டது. உன் வாழ்க்கையை சிதைக்கக் கூடாது என்பதால் தான் ஊரில் போய் ரகசியமாக பெற்றெடுத்தேன் என்றாள். மலர் அக்கா சமையலறைக்கு ஓடிச் சென்று கத்தியை எடுத்து வந்தாள். என்னை இங்கேயே கொன்றுவிடு தாரா. என் தங்கை வாழ்க்கையில் நான் நஞ்சாகிவிட்டேன் என்று அழுதாள். என் இதயம் கனத்தது. ஒரு பக்கம் என் கணவன், மறுபக்கம் என் தாய் தந்தை இல்லாத நிலையில் எனக்கு தாயாக இருந்த அக்கா. அர்ஜுன் எங்கள் குடும்பத்திற்கு ஒரு தெய்வமாக திகழ்ந்தார். என் தங்கைகளின் வாழ்க்கையை அமைத்து கொடுத்தவர் அவர். நான் கத்தியை பிடுங்கி எறிந்தேன். அக்கா, நீ செய்த துரோகத்தை என்னால் மறக்க முடியாது. ஆனால் உன் கஷ்டத்தை என்னால் உணராமல் இருக்கவும் முடியாது. உன்னை கொன்றால் என் இரண்டு குழந்தைகளுக்கும் தாய் இருக்க மாட்டாள். அர்ஜுனை பிரிந்தால் என் வாழ்க்கை அக்கா மலரின் வாழ்க்கை போல நரகமாகிவிடும் என்று முடிவெடுத்தேன். அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டேன். அக்காவுக்கும் அர்ஜுனுக்கும் ரகசிய திருமணம் செய்ய முன்வந்தேன். ஆனால் அக்கா, வேண்டாம் தாரா, அது உலகத்திற்கு தெரிந்தால் அர்ஜுனின் கௌரவம் பாதிக்கும். உன் தியாகம் போதும். நாம் இப்படியே ஒரே குடும்பமாக வாழ்வோம் என்றாள். அக்கா மலரையும் கணவன் அர்ஜுனையும் தாரா மன்னித்த அந்த இரவு அந்த வீட்டின் மௌனத்தை முற்றிலுமாக மாற்றியமைத்தது. தாரா எடுத்த முடிவு சாதாரணமானதல்ல. தன் கணவனை இன்னொரு பெண்ணுடன் பகிர்ந்து கொள்வது என்பது எந்த ஒரு பெண்ணுக்கும் எளிதான காரியம் அல்ல. ஆனால் தாரா தன் குடும்பத்தின் அமைதியையும் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு ஒரு பெரும் தியாகத்தை செய்தாள். நாட்கள் நகரத் தொடங்கின. அக்கா மலர் இப்போது அந்த வீட்டில் ஒரு பாரமாகவோ அல்லது வேலைக்காரியாகவோ உணரவில்லை. தாரா அவளை தன் உடன் பிறந்த அக்காவாகவும் தன் கணவனின் இன்னொரு மனைவியாகவும் சமமாக நடத்தினாள். ஊர் கண்ணில் படாமல் இருப்பதற்காக மலர் அக்கா வீட்டு வேலைகளையும் குழந்தைகளையும் கவனித்துக் கொண்டாள். தாரா அர்ஜுனின் தையல் கடை கணக்குகளை பார்க்க தொடங்கினாள். அர்ஜுன் தன் தவறை உணர்ந்து மிகவும் கூனி குறுகி போயிருந்தார். தாராவின் பெருந்தன்மையை பார்த்து அவள் மீது முன்பை விட அதிக மதிப்பும் பாசமும் காட்டினார். மலர் அக்காவின் குழந்தையை தன் சொந்த மகனாகவே தாரா வளர்த்தாள். அந்த பையன் தாராவை பெரியம்மா என்றும் மலரை அம்மா என்றும் அழைத்தான். ஆனால் தாரா தான் அவனுக்கு எல்லாமுமாக இருந்தாள். அக்கம் பக்கத்தினர் மலர் அக்கா ஏன் அங்கேயே தங்கி இருக்கிறாள் என்று அவ்வப்போது பேசிக்கொள்வார்கள். ஆனால் தாரா மிகவும் சாமர்த்தியமாக, என் அக்காவுக்கு துணை யாரும் இல்லை. என் பிள்ளைகளை வளர்க்க அவள் தான் எனக்கு பெரிய உதவி என்று சொல்லி அவர்களின் வாயை அடைத்தாள். ஒரு சமயம் அர்ஜுனுக்கு தொழிலில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. அப்போது அக்கா மலர் தன்னிடம் இருந்த பழைய நகைகளையும் அர்ஜுன் தனக்கு ரகசியமாக வாங்கி கொடுத்த நகைகளையும் தாராவிடம் கொடுத்தாள். தாரா, இதையெல்லாம் விற்று அர்ஜுனின் தொழிலை காப்பாற்று. இது உன்னால் வந்தது, உனக்கே சேரட்டும் என்றாள். அந்த ஒரு தருணத்தில் இரு பெண்களுக்கும் இடையே இருந்த அந்த ரகசிய பகை மறைந்து உண்மையான அன்பு மலர்ந்தது. வருடங்கள் ஓடின. குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களானார்கள். அர்ஜுன் வயது முதிர்வால் படுக்கையில் விழுந்தபோது தாராவும் மலரும் போட்டி போட்டுக்கொண்டு அவருக்கு பணிவிடை செய்தார்கள். அர்ஜுன் இறக்கும் தருவாயில் தாராவின் கைகளை பிடித்து கொண்டு அழுதார். தாரா, அன்று நீ என்னை தண்டித்திருந்தால் நான் ஒரு குற்றவாளியாக செத்திருப்பேன். ஆனால் நீ என்னை தியாகத்தால் மன்னித்து ஒரு முழுமையான குடும்ப தலைவனாக வாழ வைத்து விட்டாய் என்று கூறி உயிர் துறந்தார். அர்ஜுன் மறைந்த பிறகு மலர் அக்கா தாராவிடம் கேட்டாள். தாரா, இத்தனை வருடம் உன் புருஷனை என்னோடு பகிர்ந்து கொண்டாயே, உன் மனதில் ஒரு முறை கூட என் மீது கோபம் வரவில்லையா? தாரா மென்மையாக சிரித்து கொண்டே சொன்னாள். அக்கா, கோபம் வந்திருந்தால் அன்று இரவே உன்னை வீட்டை விட்டு துரத்திருப்பேன். ஆனால் தனிமையில் தவிக்கும் ஒரு பெண்ணின் வலியும் நம் குடும்பம் சிதறிவிடக் கூடாது என்ற பயமும் தான் என்னை ஆட்கொண்டது. இன்று நம் பிள்ளைகள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள் அல்லவா? அது போதும் எனக்கு. மலரும் தாராவும் ஒருவரையொருவர் அணைத்து கொண்டார்கள். அந்த வீட்டில் இப்போது ரகசியங்கள் இல்லை. மௌனமான வசந்தம் மட்டுமே வீசியது. வாழ்க்கையில் சில நேரங்களில் நீதியை விட மன்னிப்பு பெரிய மாற்றங்களை உருவாக்குகிறது. தாரா தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி எடுத்த அந்த ஒரு முடிவு ஒரு குடும்பத்தை சிதையாமல் காப்பாற்றியது. இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.